நன்மையின் மாதத்துடைய நாட்கள் விரைவாக சென்றுவிடும் ஒரு மனிதன் நினைப்பான் நான் முதல் பத்தில் நன்மைகளை அதிகமாக செய்ய வேண்டும் என்று அவன் முதல் பத்து கழிந்து செய்கிறேன் நினைப்பான் இரண்டாவது பத்தும் கழிந்துவிடும் மூன்றாவது பத்தில் செய்வோம் என்று நினைப்பான் மூன்றாவது பத்தும் கழிந்துவிடும் லைலத்தில் கதருடைய இரவில் செய்வோம் என்று நினைப்பான் ஒவ்வொரு இறைவாக கலையும் அவனுக்கு கடைசியாக தினமும் அவனை சந்தித்து விடும் அப்படிப்பட்ட விரைவாக செய்ய செல்லக்கூடிய மாதம் இந்த ரமதானுடைய மாதம் யாருக்கும் எப்போது இந்த ரமதான் கடக்கும் என்று தெரியாது கண்களை மூடி விழிப்பதற்குள் இந்த ரமதானுடைய மாதம் எம்மை விட்டு சென்றுவிடும் அதனால் இந்த ரமதானுடைய நேரங்களை வீணடிக்காதீர்கள் இந்த ரமதானுடைய காலை பொழுதுகளையும் பகல் பொழுதுகளையும் நிமிடங்களையும் வீணடிக்காதீர்கள் அல்லாஹிடத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருளை யாரொருவன் உதாசீனப்படுத்துவானோ யாரொருவன் வீணடிப்பானோ அவனை விட நஷ்டவால் யாரும் கிடையாது அல்லாரிடத்திலே நெருங்குவதற்கு அல்லாரிடத்திலே பாவ மன்னிப்பை பெறுவதற்கு அல்லாவிடத்திலே நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் கூறி பாவ மன்னிப்பை தேடுவதற்கு எம்முடைய தேவைகளை அல்லா கேட்டு பெறுவதற்கு அல்லாஹ் உரித்தாக்கிய மாதம் இந்த ரமதானுடைய மாதம் அதை விட்டு விட்டு யார் இந்த உலகத்துடைய ஆசா பாசங்களிலும் உலகத்துடைய அலுவல்களிலும் மூழ்கி இந்த உலகத்துடைய ஆடம்பர வாழ்க்கையிலும் வசதியான வாழ்க்கையிலும் மூழ்கி ஆசா இந்த ரமதானை கழிக்கிறார்களோ அவர்கள் ரமதானை வீணடித்தவர்கள் ரமதானை பாலாக்கியவர்கள் ரமதானை பாலாக்குபவர்கள் இந்த ரமதானுடைய பகல் பொழுதுகளில் டிவிகளுக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள் இரவு பொழுதுகளில் டிவிகளுக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள் அல்லது ஷாப்பிங் செய்து இந்த ரமதானுடைய முழு மாதத்தையும் கழிப்பார்கள் அல்லது ஓய்விலே இந்த ரமதானுடைய முழு மாதத்தையும் கழிப்பார்கள் காலை எழுந்திருப்பான் உறங்குவான் மறுபடியும் எழுந்திருபான் உறங்குவான் உறங்குவான் எழுந்திருப்பான் இப்படி அவனுடைய ரமலானுடைய பொழுதுகள் எல்லாம் வீணாகிவிடும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களைப் பற்றி தான் சொன்னார்கள் அவன் நாசமாகட்டும் அவன் நாசமாகட்டும் யார் அவன் யார் அவன் யார் அவன் ரமலானுடைய வாदातில் நாசமாகுவன் யாரை ரமதான் செந்தரி சந்திக்கிறது ஹுவ ரஹிமா இன் ஃபர்ஜுல் தகல அலைஹி ரமலான் ரமலானுடைய வாதத்தை அடிகிறான் தும்மன் ஸலஹ் கபலா அய்யுஃஃபரஹு அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு முன்னால் யாரை விட்டு ரமதான் சந்தித்து அவனை கடந்து செல்கிறதோ அவனுடைய பாவங்கள் மன்னிப்பை பெறாமல் அவன் நாசமடைவான் என்று யார் சொன்னது யார் சொன்னது முகமது ரசூல்ல சொல்லு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் கண்ணுக்குரியவர் என்பது சகோதர சகோதரிகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் நான் பேசக்கூடிய நானும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்பட வேண்டிய நிமிடங்கள் நேரங்கள் இந்த ரமதானுடைய மாதத்துடைய நிமிடங்களும் நேரங்களும் ஊமியங்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள் ரமதானை அடையும் பொழுதே சரியான நீயத்தை கொண்டு சரியான எண்ணத்தை கொண்டு ரமதானை அடைந்தவர்கள் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை இந்த ரமதானில் பெற வேண்டும் வணக்க வழிபாடுகளில் ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் அல்லாஹ் ரபுலாலனின் தடை விதித்திருக்கக்கூடிய காரியங்களிலிருந்து என்னுடைய வாழ்க்கையை விளக்க வேண்டும் இந்த ரமதானுடைய முழு அருளையும் பெற வேண்டும் என்று யார் அழகிய நீயத்தோடு சரியான எண்ணத்தோடு இந்த ரமதானை அடைந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரம்புலமி அவர்களுடைய வழியில் அல்லாஹ் லேசாக்குவான் அல்லாஹ் எளிதாக்குவான் அவர்களுக்கு அல்லாஹ் அதை அடைவதற்கு உதவி செய்வான் யார் இந்த ரமதானை ஓய்விற்காகவும் யார் இந்த ரமதானை பொழுதுபோக்கிற்காகவும் யார் இந்த ரமதானை வியாபாரத்திற்காகவும் அதை மட்டும் அடைவதற்காக ரமதானை அடைந்தோம் என்று கருதுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புலாலமீன் அவர்களின் வழிகளில் அல்லாஹ் ரப்புலாலமீன் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புலாலமின் உதவி செய்வான் என்னை ஏற்றுக்குரியவர்களில் யார் எதை எண்ணுகிறார் எண்ணுகிறார்களோ அதற்கு ஏற்ப அல்லாஹ் உதவி இருக்கும் யார் எதை எண்ணி எண்ணினார்களோ அதை அவர்கள் அடைவார்கள் இந்நமாலு